Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்?
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் எங்கள் முழுமுதற் கடவுளான விநாயகரின் அருமையான அவதாரமான ஆவணி சதுர்த்தி வருகிறது. அவரை பற்றி நிறைய புராண கதைகள் உண்டு. எனக்கு சில காரணத்தால் இன்று விரிவாக சொல்ல நேரம் பற்றாக்குறையால் சொல்ல முடியவில்லை. குறை நினைக்க வேண்டாம். இன்னும் ஒரு நாள் அவரின் அவதாரங்களையும் ஏன் அவருக்கு மோதகம் படைக்க வேணும், அருகம்புல் ஏன் வைப்பது, அருகம்புல்லின் மகிமைகள், பிள்ளையார் அப்பனுக்கு ஏன் தோப்பு கண்ணம் போடுவது, கஜமுகாசூரன் எப்படி விநாயகருக்கு மூசிக வாகனம் ஆனவர், இப்படி பல கதைகள் உண்டு. இவ்வாறான கதைகளை குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கவும். அவரின் வரலாறுகளை ஒரு நாள் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பெரிய பாரதியாரு காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு இருக்காரு. போட அந்த பக்கம்.
விநாயகரின் பெருமை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அவரது பரிபூர்ண அருளை பெற்ற தாங்கள்தான் அதை எங்களுக்கு சொல்லி அருள வேண்டும்.
முதலில் விநாயகப் பெருமானின் திரு அவதார பெருமையை சொல்லுகிறேன், கேளுங்கள்.
ஓங்காரத்தில் இருந்து உருவாகினவர் எங்கள் பிள்ளையார்.
ஓங்கார ரூபத்தில் உருவானவன் அந்த ஓசைக்குள் வேதத்தின் பொருளானவன்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று உணர்த்தினவரும் அவர்தான்.
ஞான பழத்துக்காக தாய் தகப்பனையே சுத்தி வந்த பிள்ளையாரையும் மிஞ்சிட்டாண்டி நம்ம மகன் குழந்தை வேலு.
சிவன் வந்து தன் மகனுக்கு நிகரான நாயகன் யாரும் இல்லை என்று விநாயகன் என்ற பெயரையும் விக்கினங்களை தீர்த்து வைத்ததால் விக்னேஸ்வரன் என்றும், தன் தலைமை பொறுப்பை ஏற்றதால் கணேசன், கணநாயகன், கணபதி இப்படி பெயர் சூட்டினார்.
குழந்தாய், தனக்கு நிகரான நாயகன் இல்லாததால் நீ விநாயகன் என்று பெயர் பெறுவாய். விக்னங்களை தீர்த்து வைப்பதால் விக்னேஸ்வரன் என்று புகழ் பெறுவாய். எமது சிவகணங்கள் அனைத்திற்கும் நீ தலைமை பொறுப்பை ஏற்பதால் கணேசன், கணபதி, கணநாதன் என்றும் சிறப்பிக்கப்படுவாய்.
இப்படிப்பட்ட ஐங்கரனின் அருளை பெற உங்கள் வசதிக்கு ஏற்றது போல் சுத்தபத்தமாக இந்த வருஷம் ஆறாம் திகதி மதியம் ஒரு மணி நாற்பது நிமிஷம் அளவு சதுர்த்தி வருகிறது.
நீங்கள் களிமண் பிள்ளையார் வேண்டி பூஜை செய்வது என்றால் வெள்ளிக்கிழமை மாலை வேண்டி பூஜை ஆரம்பிக்கலாம். களிமண் பிள்ளையாரை வேண்டும் போது உங்களிடம் வசதி இருந்தால் கொஞ்சம் கூட பணத்தை தட்சணையாக கொடுத்து பெறுவது மிகவும் நல்லது. நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலையே பூஜையை ஆரம்பிக்கலாம். அல்லது ஏழாம் திகதி ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணிக்குள் செய்யலாம். உங்கள் ஊர் வழக்கப்படி செய்யவும். களிமண் பிள்ளையார் வேண்ட முடியாதவர்கள் மஞ்சளிலும் பிள்ளையார் பிடித்து வணங்கலாம். அதற்கு ஒரு கப் மைதா மா, முக்கா கப் மஞ்சள் பவுடர், முக்கா கப் பால், பவுடராக்கிய சீனி ஒரு மேசக்கரண்டி, கொஞ்சம் தண்ணீர், கண் வைப்பதற்கு ரெண்டு மிளகு அல்லது இரண்டு கிராம்பு, கொஞ்சம் பன்னீரும் இருந்தால் சேர்க்கவும். இவ்வளவும் எடுத்து வைத்துவிட்டு பின் மெதுவாக நீர் விட்டு விட்டு குழைத்து சப்பாத்தி பதத்தில் நன்றாக குழைத்து பத்து நிமிஷம் ஊற வைத்து உங்களுக்கு தெரிந்தால் பிள்ளையார் பிடிக்கலாம். அல்லது வீடியோவில் பார்த்து பார்த்து பிள்ளையார் அப்பனை பிடித்து உங்களிடம் இருக்கும் பொருட்களை வைத்து அலங்கரித்து நைவேத்தியமாக பால், பழங்கள், வெத்தலை, பாக்கு, பூக்கள், அருகம்புல், மோதகம், கொழுக்கட்டை எதுவாயிருந்தாலும் வைத்து உங்களுக்கு தெரிந்த தேவாரம், போற்றி, கவசம் படிப்பதி மந்திரத்தை ஒன்பது அல்லது இருபத்தொரு முறை சொல்லலாம்.
சொல்லேனப்பா, எனக்கு எங்க அப்பா சொல்ற மாதிரி மந்திரம்லாம் தெரியாது, நான் சொல்லிண்டதா நினைச்சுக்கோ.
எதற்கும் நேரம் கிடைக்காவிட்டால் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா என்று வணங்கி உங்கள் நைவேத்தியங்களை படைத்து ஆராத்தி காட்டி பூஜைகளை நிறைவு செய்யவும்.
சரி சரி, இந்த வெண்பொங்கல் இதோ பாத்தியா, சக்கரை பொங்கல், அதிர்சம், கொழுக்கட்டை, உனக்கு பிடிச்ச எல்லா பச்சனமும் இருக்கு, வந்து சாப்பிடு.
நீங்கள் நைவேத்தியமாக செய்த பொருட்களை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். கோயிலுக்கும் சென்று வரலாம். மூன்றாம் நாள் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு நீர் ஓடைகள் இருந்தால் பிள்ளையாரை நன்று சொல்லி கரைத்து விடவும்.
நன்றி சொல்வேன் தெய்வமே.
அல்லது வீட்டில் துப்புரவாக கரைத்து வீட்டிலுள்ள செடி செடிகளுக்குள் கால்படாமல் ஊற்றி விடலாம். இவ்வாறு உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு வியாழன் அன்றே வீட்டை எல்லாம் சுத்தம் செய்து வெள்ளிக்கிழமை பின்னேரம் பிள்ளையாரை அழைத்து வடிவாக பூஜை செய்து உங்கள் கோரிக்கைகளை கேட்டு பலங்கள் பிராயம் பிள்ளையார் உங்களுடன் கூடவே இருப்பார். எல்லோருக்கும் ஒரு டிப்ஸ் சொல்லுகிறேன், கேட்கவும். வீட்டில் அருகம்புல் இல்லாவிட்டால் ஒரு அருகம்புல் சிறு துண்டாவது கடையிலேயோ அல்லது யாரிடமோ ஆவது வேண்டி ஒரு சாடியில் அல்லது நிலத்திலேயோ சுத்தமான இடத்தில் கொஞ்ச விபூதி, கொஞ்ச மஞ்சள், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயமும் போட்டு அதற்கு அந்த அருகம்புல்லை வைத்து வளர்த்து வரவும். அது காலங்காலமாக வாழையடி வாழையாக துளுத்து துளுத்து வளர்ந்து கொண்டே இருக்கும். அதை நீங்க பூஜைகளுக்கு பாவிக்கலாம். கௌசிக முனிவர் ஒரு அருகம்புல் எவ்வளவு சக்தி வாய்ந்ததென்று அவரின் மனைவியான ஆசினிக்கு விளக்கம் கொடுத்ததை அறிந்தீர்களா? ஒரு சிறு அருகம்புல்லின் மகிமை.
இது என்னால் ஏற்பட்ட மகிமையில்ல நாரதரே. விநாயகப் பெருமானுக்கு நான் அர்ச்சித்த அருகம்புல்லின் நிர்மாலியத்தால் ஏற்பட்ட பெருமை இது.
சுவாமி, விநாயகருக்கு அர்ச்சித்த ஓர் அருகம்புல்லுக்கே இந்திராதி தேவர்கள் அடிமை என்றால் தாங்கள் ஒவ்வொரு நாளும் அவர் மீது அர்ச்சிக்கும் நூற்றி எட்டு அருகம்புல்லுக்கு ஈடாக என்ன இருக்கிறது?
உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி பூஜை செய்து உங்கள் கோரிக்கைகளை கேட்டு பலங்கள் பெறவும். எல்லோருக்கும் ஆவணி சதுர்த்தியின் வாழ்த்துக்கள். பாய்.
அப்பனே விநாயக பெருமானே, மூல பொருளோனே, முந்தி முந்தி விநாயகனே. அப்பா, ஊர்ல எத்தனையோ சாமி இருக்கு, அத்தனையும் விட்டுவிட்டு உன்னை மட்டும் நான் ஏன் கும்பிடுறேன்? நீ கெட்ட பிரம்மச்சாரி, ஆனா நான் இப்போதைக்கு பிரம்மச்சாரி. நீ எப்பவும் மாற மாட்ட, ஆனா நான் அப்பப்ப மாறுவேன். ஏன்னா எனக்கு நிறைய சில்லற புத்தி இருக்கு. போற இடங்கள்ல ஏதாச்சும் சிலுமிசம் பண்ணுவேன். அப்ப ஏதாச்சும் சிக்கலுக்கு வந்துச்சுன்னா நீ தான் வந்து ஹெல்ப் பண்ணும்.